வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா அதிக அளவில் கிராமங்களில் உள்ள வீடியோவை பற்றி போட்டுட்ருக்கோம். அந்த வகையில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான இடத்துக்கு தான் இன்றைக்கி போயிருக்கோம். இது எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம ராமநாதபுரம் மாவட்டம் கன்னிராஜபுரம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா முந்தைய காலத்தில் வந்து பெரிய தோட்டம் இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. இதில் வந்து தென்னை மரங்கள், பனை மரங்கள்லாம் அதிக அளவில் இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. ஆனால் அதுக்குண்டான ஒரு தடையுமே இல்லாத மாதிரி இருக்குது. சரி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு போனால் சுற்றியும் பார்த்திங்கன்னா கள்ளிச்செடியாக இருக்குதுங்க. பார்த்திங்கன்னா எப்படி ஒரு 2 ஏக்கர் இருக்கும். சுற்றிலுமே அந்த ஃபுல்லாக அந்த வேலி அமைக்கிறதுக்கு பதிலாக அந்த கள்ளிச்செடி நட்டி வச்சுருக்காங்க. அது வந்து ஒரு வேலியாக இருக்குது. 3 பக்கம் 4 பக்கமும் பார்த்திங்கன்னா வாசல் இருந்திருக்குது. பார்த்திங்கன்னா தெரியும், 4 பக்கமுமே பார்த்திங்கன்னா வழி இருந்திருக்கு. அதை விட்டுட்டு எல்லா பக்கமும் பார்த்திங்கன்னா கள்ளிச்செடிகள் நட்டி வச்சுருக்காங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாலைவனம் மாதிரி இருக்குது. பக்கத்தில் வீடுகள்லாம் இப்போதைக்கு இல்லை. முன்னாடி பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வீடு இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. எத்தனை வருஷம் அப்படின்னு கரெக்டாக தெரியல. பெரியவங்க சொல்கிறாங்க இங்கே வந்து ஒரு தோட்டம் இருந்துச்சு, இதெல்லாம் நிறையா மரங்கள் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதுலேருந்து ஒரு பக்கமாக கொஞ்சம் தூரம் நடந்து போனோம் அப்படின்னா ஒரு முந்திரி தோப்பு இருக்குதுங்க. அதுவுமே அந்த காலத்தில் உள்ளதாங்கிறாங்க. ஆனால் சீசனுக்கு பார்த்திங்கன்னா முந்திரி பழம் நிறைய பறிச்சுட்டு வருவாங்க தோட்டத்தில். அங்கே போய் நான் வீடியோ எடுக்கலை, ஏன்னா பர்மிஷன் வாங்கலை. அப்புறம் ஒரு கிணறு ஒன்று கிடந்துச்சு, அதை போய் நான் பார்த்தோம். இது வந்து பழமையான கிணறு தான். அது வந்து நல்ல தண்ணிக்காக யூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து ரொம்பவும் பியூராக நல்ல தண்ணி நீராக இருக்கும். ஏன்னா மணலை பார்த்தாலே போதும், இந்த மாதிரி மணல் இருக்கிற ஏரியாவில் நல்ல தண்ணியாக இருக்கும். அதனால் குடி தண்ணீருக்காக பயன்படுத்திருக்காங்க. அப்படியே போட்டாங்க, அதை மூடாமல். அப்படி இருந்துமே தண்ணி கெட்டு போகாமல் அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குதுங்க. பாருங்கள், வடலிலாம் அவ்வளோ ஒரு அழகாக எல்லா இடங்கள்லேயும் சின்ன சின்னதாக முளைச்சிட்டு வருது. பார்க்குறக்கு ரொம்பவும் அந்த இடம் அழகாக இருக்குது. வீடுகள் வந்தால் பக்கமாக வந்துருச்சு அப்படின்னா தான் அந்த நீர் வந்து மாசுபட்டு கெட்ட நீராக மாறும். வீடுகள் பக்கத்தில் இல்லை அப்படின்னா அந்த இயற்கையும் அழகு தான். அந்த தண்ணீரும் அந்த சுவை மாறாது, அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். அந்த இடத்துல இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா அந்த பூக்களே நான் இப்போ தான் பார்க்குறேன். சும்மா எப்பயுமே நான் அந்த இடத்துக்கு வந்ததில்லை. ஏன்னா நான் இதுலேருந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீடு பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் தான் இருக்குது. இருந்தாலும் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரு வித்தியாசமாக தாங்க இருந்துச்சு. இந்த மாதிரி கள்ளிச்செடியும் நம்ம அதிகமாக எங்கேயும் பார்க்கல. அதிகமாக சப்பாத்தி களி தான் நம்ம பார்த்துருக்கோம். இது ஒரு வித்தியாசமாக இருக்குது. இதுலேருந்து 2 வகை கள்ளிச்செடி இருக்குங்க. 2 வகையாக இருக்குது. ஒன்று நீளமாக இருக்குது, இன்னொன்று ஒரு மாதிரியாக இருக்குது, வித்தியாசமாக இருக்குது. அந்த பூக்கள் பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கள்ளிச்செடியில் இவ்வளோ அழகாக பூ பூக்குமா அப்படிங்கிறது இதை பார்த்ததுக்கப்புறம் தாங்க எனக்கே தெரிஞ்சது. இந்த இடத்துக்கு பார்த்திங்கன்னா நான் காலையில் 7 மணிக்கு போனேங்க. போட்டு லைவ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு லைவ் போட்டுக்கிட்டு இருந்தேன். வியூஸ் வரல. சரி அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ பதிவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்ணேன்.
இது வந்து காலையில் 7 மணிக்கு எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ. வெயில் வந்துருச்சு, சரியாக கிளாது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். சரி பரவாயில்ல வீடியோ எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இடத்துக்கு வந்து யாருமே அதிகமாக யாரும் வரமாட்றாங்க. ஒரு அமைதியான ஒரு இடமா இருக்குது. சுற்றி பார்த்தீங்கன்னா அந்த மேகாத்துலாம் அடிச்சு வந்துங்க. மேகாத்து வேகமாக அடிக்கும் பார்த்தீங்கன்னா, அடிச்சுன்னா அந்த மணல்லாம் அப்படியே திட்டு திட்டா அழகாக அப்படியே பாலைவனம் மாதிரியே இருக்கும். பாருங்கள், உங்கள் கண்ணுக்கு தெரியிற இடம் வந்து அந்த முந்திரி தோப்பு இருக்கிற இடம் தான். அந்த இடத்துக்கு போகல. சுற்றியும் பார்த்தீங்கன்னா வெறும் காடு, எங்கேயுமே வீடு இல்லை. பாருங்கள், இடம் பார்த்திங்கன்னா மெயின் ரோட்லேருந்து வெறும் 500 மீட்டர் தாங்க இருக்குது. ஆனாலும் சுற்றியும் வந்து வீடு இல்லை. இந்த இடத்துக்கு வந்தால் ஒரு அமைதியாகவும் ஒரு அருமையாகவும் இருக்குது. நல்ல தண்ணி இருக்குங்க. இதில் வந்து தோண்டுறோம் அப்படின்னா ஒரு 5 அடியில் தண்ணி வந்துடும். ஒரு அற்புதமான ஒரு இடம். இந்த இடம்லாம் வந்து சீக்கிரமே ஊராயிரும். ஏன்னா வந்து பக்கத்தில் இடம் வாங்கி அடைச்சிட்டு வராங்க. நண்பர்களே, இன்னும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரசிக்கிற அளவில் அதிக அளவில் நம்ம கிராமங்களை பற்றிய வீடியோ வந்து அடிக்கடி பதிவு பண்ண போகிறேன். வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.